Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வள்ளலார் ஆர் ஸ்ரீரங்கராஜன். நம்ம இப்போ ஏப்ரல் மாத பலனை தான் பார்க்க போகிறோம். இந்த ஏப்ரல் மாதம் அப்படிங்கிறது 4வது மாதம். 4 அப்படிங்கிறது ராகுவினுடைய ஆதிக்கம் நிறைந்த எண். இந்த ராகு நுணுக்கமான நுண்ணிய ஆய்வுக்குரிய வானவியல், வானசாஸ்திரம் இது சம்பந்தமான விஷயங்களுக்கு அதிதேவதையா உள்ள கிரகம் தான் இந்த ராகு. இப்போ இந்த 4வது மாதம் பிறந்தவங்க பெரும்பாலும் ஆராய்ச்சித்துறை, ஏதேனும் ஒன்றை கண்டுபிடித்தல் இது சம்பந்தமான துறையில தான் இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்னென்ன மாதிரியான விஷயங்களை செய்யும், இந்த ஏப்ரல் மாதத்துல என்னென்ன விசேஷங்கள் நடக்க போகிறது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த ஏப்ரல் மாத பலனை நம்ம வந்து பார்க்க போறோம். இந்த ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி பங்குனி உத்திரம் நடக்க போகுது. இந்த பங்குனி உத்திரம் முருகனுக்கான மிக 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 விசேஷமான ஒரு நிகழ்வுகளை நடக்கக்கூடிய அந்த மாதம். இன்னொன்று கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, அது ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி புனித வெள்ளி நடக்க போகிறது. இந்த புனித வெள்ளி கிறிஸ்தவர்களுக்கு மிக முக்கியமான ஒரு நாள். அதுக்கப்புறம் இந்த மனை போடலாமா வீடு கட்டலாமா அப்படின்னு நினைச்சிருக்கவங்களுக்கு ஏப்ரல் மாதம் 23ஆம் தேதி நல்ல வாஸ்து நாளாக இருக்க போகுது. காலை 8 மணிலேருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த வாஸ்து நேரம் இருக்கும். இந்த ஏப்ரல் மாதத்துல இன்னொரு என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, தமிழ் மாதத்துல கடைசி மாதமான பங்குனியும் தமிழ் மாதத்தில் முதல் மாதமான சித்திரையும் சம்மந்தப்படுது. இந்த ஆதி மாதமான சித்திரையும் அந்த மாதமான பங்குனியும் கலந்திருக்கிற இந்த மாதம் விசேஷமான அந்த ஏப்ரல் மாதம். இந்த மாதத்துல இருக்கக்கூடிய சுப முகூர்த்த நாட்கள் அப்படின் போது ஏப்ரல் 7, ஏப்ரல் 9, ஏப்ரல் 11 இந்த மூன்றும் ஏப்ரல் மாதத்தில் இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான வளர்பிறை முகூர்த்தம். அப்புறம் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் என்ன பலன், என்ன விஷயங்களை செய்ய போகிறது, செமையா இருக்குங்க. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் நான் அந்த தடவை எந்த ஒரு மைனஸ் விஷயங்களுமே சொல்றதில்லை. ஏன் அப்படின்னா உங்க ராசிநாதன் சுக்கிரன் இந்த மாதம் முழுவதும் உச்சம் பெற்று தான் இருக்க போறாங்க. இப்போ ராசிநாதன் 6ல உச்சம் பெறார் அப்படின்னா லைட்டா வருத்தமா தான் இருக்கும். ஆனா 8ஆம் அதிபதி 6ல உச்சம் பெறார் அப்படின்னா விபரீத ராஜயோகத்தை தரும் அப்படிங்கிற விஷயத்தை நினைக்கும் போது கட்டாயம் சந்தோஷமான பலன் விஷயங்களை தான் செய்ய போகிறது. அவரவர்கள் தகுதியை பொறுத்த அளவில் இந்த ஏப்ரல் மாதம் மிகச்சிறப்பான வாகன யோகத்தை அமைச்சு தரப்போகுது. வண்டியே இல்லாதவங்களுக்கு ஒரு சைக்கிள் வாங்க வைக்கும், சைக்கிள் வச்சிருக்கவங்கள டூ வீலர் வாங்க, பழைய டூ வீலர் வச்சிருக்கவங்கள புது டூ வீலர் வாங்க வைக்கும்.
ட்ரக்கை மாற்றிட்டு புது வண்டி எடுக்கணும்னு நினைக்கலாம், விவசாய ட்ரக் வாங்க வைக்கும். டாடா ஏசியை புதுசு கொடுத்துட்டு கொஞ்சம் தோஸ்து மாதிரி பெரிய வண்டி எடுக்கணும்னு நினைக்கலாம், வண்டி எடுக்க வைக்கும். ஒரு லாரி தாங்க வச்சிருக்கேன், இன்னொரு லாரி வாங்கலாம்னு நினைக்கிறோம், வாங்க வைக்கும். சின்ன வீடாக இருக்குங்க, நான் பிரிச்சுட்டு வேற வீடாக கட்ட போகிறேன், ரைட் ஓகே கட்ட வைக்கும். ரெண்டா அவ்வளோ பைசா இல்லைங்க, ஒரு ஆல்ட்ரேஷனாக ஒரு ரூம் எடுத்துக்க போகிறேன், தாராளமாக எடுத்துக்க வைக்கும். இந்த ஏப்ரல் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவரவர் பொருளாதார நிலையை பொறுத்து அவரவருடைய வாழ்க்கை தரத்தில் ஒரு மேன்மையான திருப்பு முனைகளை செய்யுமா? கட்டாயம் செய்யும் இந்த சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதால. அடுத்து உங்க ராசிக்கு 12இல் இருக்கக்கூடிய கேது இந்த மாத இறுதியில் 11ஆம் இடத்துக்கு போக போறாங்க. முதலே நான் சொல்லியிருக்கேன், இந்த கெட்ட கிரகங்கள் இயற்கை பாவிகள் 3, 6, 10, 11 இருக்கும்போது நற்பலனை செய்வார்கள் அப்படின்னு. அப்ப அந்த கேது வந்து 12ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்துக்கு போகும் பொழுது ரொம்ப நல்ல பலனை செய்வாங்க. அரசாங்க ரீதியான தொல்லைகளை தீர்ப்பாங்க. இடம் வீடு மண்மனை சார்ந்த விஷயங்களை தீர்ப்பாங்க. கூட்டுத்தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ப்பாங்க. முதல்ல உடல் ஆரோக்கியத்தை செமையா தருவாங்க. நிம்மதியாக உறங்க அனுப்புவாங்க. நிம்மதியாக உறங்கினாலே உங்கள் உடம்பில் இருக்கக்கூடிய நோய் உபாதை பாதிப்புகள் வந்து உங்களுக்கு வந்து குறைக்கும். அதனால இந்த ஏப்ரல் மாதம் துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிக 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 சிறப்பான மாதம். அதுலையும் அடுத்து மே மாதம் உங்களுக்கு குருவும் நல்ல இடத்துக்கு போக போறாங்க. அப்ப இந்த ஏப்ரல் மாதத்துல இருந்து உங்களுக்கு அந்த குரு நல்ல செயல் செய்யறதுக்கான முன்னோட்டங்களையும் செய்ய ஆரம்பிச்சிருவாரு. அப்ப அந்த குருவும் உங்களுக்கு நல்லதை செய்ய போறாரு. 9க்கு போறதுக்கான முன்னெடுப்பு வேலைகளை செய்ய போறாங்க. கேதுவும் 11ஆம் இடத்துல போய் உட்கார போறாங்க. ராசிநாதனும் உச்சம் பெற்றிருக்கிறாங்க. அப்ப சமாதானங்க. உங்களுக்கு ராஜயோகமான வாழ்க்கை விஷயங்களை இந்த ஏப்ரல் மாதம் முழுவதும் செய்ய போகிறது. அப்புறம் 5இல் சனி இருக்கிறார். 5ஆம் அதிபதி 5இல் ஆட்சி பெறுவது நல்லது. 5இல் சனி இருக்க பிறந்த குழந்தைகளுக்கு தான் தொல்லை தருமே தவிர கோச்சாரப்படி 5இல் சனி இருப்பது நல்லதுதான். பூர்வீக சொத்து சம்பந்தமான வில்லங்கங்கள் வந்து தீர்க்கும். குலதெய்வத்தை ரொம்ப நாளா வழிபாடு பண்ணாம இருக்கவங்கள வழிபாடு பண்ற செயல் விஷயங்களை செய்யும். அடுத்த குரு பெயர்ச்சி, அதை மே மாசம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி குழந்தை பிறப்பு வேண்டி காத்திருக்கவங்களுக்கு கட்டாயம் குழந்தை பிறப்பை தரும். ஆண் குழந்தை வேணும்னு காத்திருக்கவங்களுக்கு ஆண் குழந்தை தரும். இல்லைங்க ஏற்கனவே 2 பசங்க இருக்காங்க, ஒரு பெண் கிடைச்சா அதோட குடும்ப போட்டு படிக்கலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்களுக்கு பெண் குழந்தை கிடைக்கும். குழந்தை சார்ந்து என்ன வேண்டி நீங்க காத்திருக்கிறீர்களோ அது உங்களுக்கு மே மாசத்தில் செய்ய போகிறது. ஏப்ரல் மாசத்தில் அதற்கான முன்னெடுப்பு வேலைகளை செய்ய தயாராக இருக்கிறது. அதனால் துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் மிக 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 சிறப்பான செயல் விஷயங்களை செய்யும். 9இல் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி 10இல் செவ்வாய் வரப்போகிறார். 10இல் செவ்வாய் வாகன யோகங்களை தரும், மண் யோகங்களை தரும், சகோதர வழிகளில் லாப நன்மைகளை தரும். 2ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சம் பெற்று 10இல் இருப்பது சொன்ன வார்த்தையை காப்பாற்ற முடியாத நிலைமை ஏற்படுத்தும். ஒரு கிரக பெயர்ச்சி எல்லா விதத்திலும் நன்மைகளை செய்யாது, எல்லா விதத்திலும் தீமைகளை செய்யாது அப்படிங்கிறத நீங்க எப்பவுமே கவனமா வச்சுக்கணும். செவ்வாய் 10இல் இருப்பது வாகன யோகத்தை தந்தாலும் 2ஆம் அதிபதி 10இல் நீச்சம் பெறுவது தொழில் ரீதியாக வேலை ரீதியாக சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியாத நிலைமை ஏற்படுத்தும்.
அப்ப எந்த ஒரு விஷயத்திலும் அதிகமா அவசரப்பட்டு வாக்குறுதி நம்ம கொடுத்துடக்கூடாது. குரு உங்களுடைய வாக்குஸ்தானத்தை பார்த்து காக்குறேன் காக்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். இருந்தாலும் அந்த அதிபதி நீச்சம் பெறுவதால் அந்த சொன்ன சொல்லை காப்பாத்துறதுக்கு பகிரத முயற்சி எடுக்கிற மாதிரியான நிலைமைகளை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால் வாக்குறுதி கொடுப்பதில் கொஞ்சம் கவனமாக இருந்தால் உறவுகளில் விரிசல் வராம, நண்பர்கள் மீது எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாம சிறப்பாக இந்த ஏப்ரல் மாதத்தை நீங்க கடந்துக்கலாம். 8இல் குரு, வழக்கில் வெற்றி கட்டாயம் கிடைக்கும். அடுத்து 6ஆம் இடத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்கிறது? சூரியன், புதன், சுக்கிரன், ராகு. 6இல் ராகு இருப்பது அற்புதமான செயல் விஷயங்களை வந்து செய்யும். 6இல் சூரியன் இருப்பது உஷ்ண சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு உஷ்ண சம்பந்தமான தொந்தரவு தொல்லையிலிருந்து விடுதலையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு. அடுத்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன பயிற்சிகள், இந்த மாதத்தில் ஏதேனும் நடக்கக்கூடிய பயிற்சிகள் நன்மைகளை செய்யுமா அப்படின்னு சொன்னா, ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய புதன் பகவான் நீச்சத்திலிருந்து மாறி உங்கள் ராசியை பார்க்க போகிறார். விரயாதிபதி உங்கள் ராசியை பார்க்க போகிறார். அப்ப ரொம்ப நாளா பத்திரம் பதியாம இருக்கக்கூடிய சொத்துக்களை நீங்கள் பத்திரம் பதிந்து கொள்ளலாம். உங்களை விட வயதில் குறைந்த ஒரு நண்பர், உங்களுடைய ஒரு ஆண்டு குறைந்த, 2 ஆண்டு குறைந்த நண்பரோடு இருந்த மன வருத்தங்கள் நீங்கி திரும்ப நட்பை புதுப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பு விஷயங்களை உங்களுக்கு செய்ய போகிறது. இந்த ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி நடக்கக்கூடிய புதனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு நற்பல நல்ல செயல் விஷயங்களை வந்து கட்டாயம் செய்யும். அடுத்து உங்க ராசிக்கு வேற என்ன மாற்றங்களை செய்ய போகிறது அப்படின்னா, குரு பெயர்ச்சியை எதிர்பார்த்து காத்திருங்கள். குரு பெயர்ச்சி நன்மையை செய்யும். ராகு கேது பெயர்ச்சி இந்த மாத இறுதியில் நடந்து உங்க இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பொன்னான செயல் விஷயங்களை செய்ய காத்திருக்கிறது. உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு நட்சத்திரப்படியாக என்ன செயல் விஷயங்களை செய்யும்? சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் மிகச்சிறப்பான பலனையே செய்யும். இடம், வீடு, சொத்து, சுகம் நற்பலன்களை தரும். இளைய சகோதரர்களாலும் மூத்த சகோதர வழிகளாலும் மொத்தத்தில் சகோதர வழிகளால் நற்பலன்களையும் நல்ல விஷயங்களையும் செய்யும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு. அடுத்து சுவாதி நட்சத்திரக்காரங்க ராகுனுடைய சாரத்தில் பிறந்தவங்க. ராகு பகவான் 6இல் இருக்கிறார். ராகு 6இல் இருப்பது மறைந்திருந்த பொருள்களிலிருந்து நன்மைகள் கிடைக்கும். நீருத்து வேணும், போர் போட்டால் தண்ணி வருமா அப்படிங்கிறதுக்கு போர் தண்ணி கட்டாயம் நல்லபடியாக கிடைக்கும். தொல்பொருள் ஆய்வுத்துறையில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, அந்தஸ்து உயர்வு, கௌரவமான செயல் விஷயங்களை செய்யும். ஆராய்ச்சி கல்வி படித்துக் கொண்டிருப்பவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆராய்ச்சி கல்வியில் சேரலாமான்னு காத்திருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நற்பல நல்ல விஷயங்களை செய்யும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு வங்கி கடன் கிடைக்கும். உங்க நட்சத்திராதிபதி குரு பகவான் 8ஆம் இடத்துல தான் உட்கார்ந்துருக்காங்க. வங்கி கடன் கிடைக்கும். வங்கியில் இருக்க பழைய கடனை மாற்றி கடன் ரினிவல் செய்வதற்கான நல்ல வாய்ப்பு, நல்ல விஷயங்களை செய்யும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கடவுள் கிரகம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உச்சத்திலேயே தான் இருக்கிறார். சுக்கிரனுக்கான கடவுள் மகாவிஷ்ணு. மகாவிஷ்ணுவை வழிபாடு பண்ணுங்கள். மதுரை மீனாட்சி சொக்கநாதரை வழிபாடு பண்ணுங்கள். இந்த மே மாதம் ஏப்ரல் மாதம் முழுவதும் உங்களுக்கு நற்பலன்களை இந்த வழிபாடு உங்களுக்கு செய்யும். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடுகளை தொடர்ந்து கடைபிடிங்கள். ரொம்ப ரொம்ப மிகச்சிறப்பான நற்பலனை உங்களுக்கு கொடுக்கும்.